SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை மனமே அமைதி கொள். ஒரு முறை ஒரு நாட்டு அரசன் தனது மந்திரியை அழைத்து சொன்னான். இதோ பார் மந்திரியாரே, நான் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கிறேன். எனக்கு இல்லை என்று சொல்ல எதுவுமே இல்லை. இருந்தும் நான் மன அமைதியே இல்லாமல் இருக்கேன். மனக்குழப்பம் என்னை வாட்டி வதைக்கிறது. சலிப்பும் வெறுப்பும் என்னை பின்தொடர்கிறது. ஆனா எதுவும் இல்லாத என் சேவகன் இருக்கிறானே, அவன் என்னை விட வாழ்வில் மன மகிழ்ச்சியோட இருக்கான் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆனந்தத்துல அவன் மிதக்கிறான், பார்க்கவே பொறாமையா இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஆதங்கப்பட்டான். உடனே அந்த மந்திரி, அரசே, சேவகன் கிட்ட இந்த 99 ஆட்டத்தை பரிசித்து பாருங்க அப்படின்னு சொன்னான். அதற்கு அரசன், அது என்ன 99 ஆட்டம், புதுமையா இருக்கே அப்படின்னு கேட்டாரு. அதற்கு மந்திரி சொன்னாரு, 99 ஆட்டம் என்பது 99 பொற்காசுகளை எடுத்து ஒரு பெட்டியில போட்டு வச்சிருக்கேன். இதை சேவகன் வீட்டு வாசல்ல வச்சிருங்க. 100 பொற்காசுகள் உங்களுக்கான அன்பு பரிசு அப்படின்னு அதுல எழுதி வச்சுட்டு வந்து விடுங்க. பின்பு என்ன நடக்கிறது அப்படின்னு பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படியே அரசனும் செய்துவிட்டு அவதனித்தான். பொற்காசுகள் நிறைந்த பையை கண்ட சேவகன் ஆனந்தத்துல மிதந்தான். பணப்பையை எடுத்து எண்ணி பார்த்தான். ஒரு காசு குறைவாக இருந்தது. கட்டாயம் ஒரு பொற்காசு வெளியில எங்கேயாவது விழுந்திருக்க வேண்டும் என மனதுல நினைத்து கொண்டான். அதன்படி அவனும் அவனது மனைவி, பிள்ளை குட்டிகள் என அனைவருமே தவறிய அந்த ஒரு பொன் நாணயத்தை தேட ஆரம்பிச்சாங்க. தேடி தேடி இரவு முடிந்து பொழுதும் வந்தது. தேடல் மாத்திரம் முடிந்த பாடே இல்லை. கோபமடைந்த சேவகன் அவர்கள் மீது எரிந்து விழத் தொடங்கினான். அவன் மனமகிழ்ச்சி மன வருத்தமாக மாறியது. மறுநாள் சேவகன் விரக்தியுடையவனாக காணப்பட்டான். புன்முறுவல் பூத்திருந்த அவனது முகம் சிடுமூஞ்சித்தனமா மாறியிருந்தது. தன்னைத்தானே திட்டிக் கொண்டிருந்தான். இதையெல்லாம் ஓரமா நின்று பார்த்து கொண்டிருந்தாரு அரசர். 99 ஆட்டம் என்றால் என்னவென்று அவருக்கு இப்பொழுது புரிந்து போய்விட்டது. இதுதான் நண்பர்களே, அந்த எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கிய 99 வகையான சௌபாகியங்களோடு இருப்பதை நாம மறந்துடுறோம். வாழ்க்கையில நமக்கு கிடைக்காத அந்த ஏதோ ஒரு பாக்கியத்திற்காக நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்துட்டே வர்றோம். ஏங்கி தவிக்கிறோம். கைவசம் இருக்கும் பல சுகங்களை மறந்து இல்லாத ஊனத்துக்காக மனக்கவலையோட வாழ்ந்து வருகிறோம். நம்மிடம் இருப்பதை வைத்துக்கொண்டு நாம திருப்தி அடைந்தாலே போதும், மன அமைதி நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது நமக்கு புரிந்து போகும். மனமே அமைதி கொள் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் நமக்குள்ள சொல்லிக்கிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை சந்தோஷமா நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.